சப்பாத்திக்கு ஒரு gravy தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு பட்டை பாருங்கள், ஒரு 10 வெந்தயம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். பார்த்துங்க, எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ அடுத்து நான் ஒரு 3 தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மேஷ் ஆகணும். இப்போது நான் இஞ்சியையும் பூண்டையும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், 1.5 டீஸ்பூன் மல்லி பவுடர், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு வதக்கிக்கலாம். மசாலா, எல்லாம் நல்லா ஒன்று கூடி வந்துருச்சு பாருங்கள். இப்போது ஒரு டீஸ்பூன் கடலை மாவு போட்டு அதையும் வதக்கிக்கலாம். இப்போது அரை டம்ளர் தண்ணி, இப்போ இந்த ஸ்டேஜில் 1.5 டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். தயிர் போட்டிங்கன்னா அது டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு உருளைக்கிழங்க பாயில் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. 100 கிராம் பட்டாணியும் பாயில் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இந்த சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 3/4 டீஸ்பூன் சர்க்கரை இதையும் போட்டுக்கலாம். சும்மா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், அப்புறம் பார்ப்போம். பாருங்க, 10 நிமிஷம் மூடி வச்சு பார்க்கலாம். பாருங்க, இப்போ சப்பாத்திக்கு உண்டான gravy ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye.